வணக்கம். நான் சொல்லக்கூடிய தகவல்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கும் பொருந்தும், ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டுக்கும் பொருந்தும். சரி, எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, ஒரு டெக்னிக்கல் பேஸ் பண்ணியோ இல்லை ஒரு ஃபண்டமெண்டல் பேஸ் பண்ணியோ இல்லை ஏதாவது ஒரு இண்டிகேட்டரை பேஸ் பண்ணியோ இல்லை ஏதாவது ஒரு ட்ரேடிங் மெத்தடை பேஸ் பண்ணியோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜியை பேஸ் பண்ணியோ ஒரு ஆர்டரை நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம், ஒரு ட்ரேடிங்கை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு பெயர் தான் குவாலிட்டி ட்ரேடிங். இந்த குவாலிட்டி ட்ரேடிங் நம்மளுக்கு ப்ராஃபிட் தான் கொடுக்கும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி எந்த ஒரு டெக்னிக்கல் ரீசனும் இல்லாமல் எனக்கு வந்து மாதம் 10,000 ரூபாய் தேவை, இல்லை ஒரு 20,000 ரூபாய் தேவை, இல்லை ஒரு 30,000 ரூபாய் தேவை அப்படிங்கிற மந்த்லி கமிட்மெண்ட்டை பேஸ் பண்ணி மட்டுமே எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி ஒரு ஆர்டரை நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம் இல்லை ஒரு ட்ரேடிங்கை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதற்கு பெயர் தான் குவான்டிட்டி ட்ரேடிங். இந்த குவாலிட்டி ட்ரேடிங் நம்மளுக்கு ப்ராஃபிட் தான் கொடுக்கும், quantity ட்ரேடிங் நம்மளுக்கு லாஸ் தான் கொடுக்கும். குவாலிட்டி ட்ரேடிங்கில் ஒரு டிசிப்ளின் இருக்கும், quantity ட்ரேடிங்கில் எந்த ஒரு டிசிப்ளினுமே இருக்காது. குவாலிட்டி ட்ரேடிங்கில் நம்ம ஒரு டெக்னிக்கலை பேஸ் பண்ணி ஒரு ஆர்டரை நம்ம ப்ளேஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்க அந்த டெக்னிக்கலே நம்மளுக்கு சொல்லிடும் நீ எங்கே என்ட்ரி ஆகணும், என்ட்ரி ப்ரைஸ் என்ன, லாபத்தில் எங்கே நீ வெளியே வரணும், அதாவது டார்கெட் என்ன, இல்லை இன்கேஸ் நம்மளுக்கு நெகட்டிவாக போச்சுனாக்கா ஸ்டாப் லாஸ் என்ன, எவ்வளோ லாஸ் ஆச்சுன்னா நீ நஷ்டத்தை புக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான மொத்த டீட்டெயிலும் இந்த டெக்னிக்கல் சொல்லிடும். எங்கே குவாலிட்டி ட்ரேடிங்கில். quantity ட்ரேடிங்கில் இந்த மாதிரி எந்த ஒரு காரணமும் இருக்காது. அதே போல் குவாலிட்டி ட்ரேடிங்கில் நம்ம புக் பண்ணக்கூடிய ப்ராஃபிட்டாக இருக்கட்டும் இல்லை லாஸாக இருக்கட்டும், ஒரு ரீசனபிளான ப்ராஃபிட்டாக இருக்கும், இல்லை ஒரு ரீசனபிளான லாஸாக இருக்கும். ஆனால் quantity ட்ரேடிங்கில் லாஸ் வந்ததுன்னா ஒரு மிகப்பெரிய லாஸாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய கமிட்மெண்ட்டை பேஸ் பண்ணி குவான்டிட்டியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம், லாட் சைஸை இன்க்ரீஸ் பண்ணி தான் ஒரு ட்ரேடிங்கை நம்ம பண்ணுறோம். அப்போது லாஸ் வரும்போது ஒரு மிகப்பெரிய லாஸ் கண்டிப்பாகவே இருக்கும். சரி, இப்போ குவாலிட்டி ட்ரேடிங்னா என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, quantity ட்ரேடிங்னா என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. சரி, ஓகே. அதாவது சைக்கலாஜிக்கலாக பார்க்கும்போது நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணுறதை விட லாஸ் புக் பண்ணும்போது 3 மடங்கு நம்ம அஃபெக்ட் ஆகிறோம் சைக்கலாஜிக்கலாக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டேட்டாஸ் இருப்பதாக ஆக்சுவலாக சொல்லப்படுது. ஸோ அப்போ இந்த டேட்டாஸ் வச்சு நம்ம பார்க்கும்போது குவாலிட்டி ட்ரேடிங் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை நம்மளுக்கு. ப்ராஃபிட் வந்தாலும் சரி இல்லை லாஸ் வந்தாலும் சரி, ஒரு ரீசனபிளான ப்ராஃபிட், ஒரு ரீசனபிளான லாஸ் எடுத்து பாக்கெட்டில் போட்டு நம்ம போயிட்டே இருப்போம். இல்லை quantity ட்ரேடிங் பண்ணும்போது நம்ம லாஸை ஃபேஸ் பண்ணுறோம், அப்போது நம்ம சைக்கலாஜிக்கலாக நம்ம அஃபெக்ட் ஆகிறோம். இதில் எந்த வித மாற்றமும் இல்லை, கரெக்டுங்களா? சரி, இப்போ quantity ட்ரேடிங் மோட்லேருந்து recovery ட்ரேடிங் மோடுக்கு நம்ம மாறிடுறோம். ஸோ எப்படின்னா, இப்போ நம்மளுடைய கேபிட்டல் 1 லட்ச ரூபா அப்படின்னு வச்சுப்போம். ஒரு 20,000 ரூபாய் நம்ம லாஸ் பண்ணிட்டோம். ஏன்டா 1 லட்ச ரூபாய் வச்சு 20,000 ரூபாய் யாருன்னா லாஸ் பண்ணுவாங்களா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரும். கண்டிப்பாகவே பண்ணுவோம். அதுக்கு பேர் தான் quantity ட்ரேடிங். குவாலிட்டி ட்ரேடிங் இருந்தால் 1% இல்லை 2%, மிஞ்சி போனால் ஒரு 5% தான் நம்ம ரிஸ்க் வைப்போம். அப்போ 20,000 ரூபாய் நம்ம லாஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் quantity ட்ரேடிங். சரி, இப்போ ட்ரேடிங் பண்ணோம், லாஸ் பண்ணிட்டோம். ஸோ சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகிட்டோம். அப்போ ரிக்கவரி மோடுக்கு நம்ம மாறிடுறோம், ரிக்கவரி ட்ரேடிங்க்கு நம்ம மாறிடுறோம். சரி, நம்மளுடைய மந்த்லி தேவை மாதம் மாதம் நம்மளுக்கு 20,000 ரூபாய் தேவை, ஒரு 30,000 ரூபாய் தேவை. ஆனால் 20,000 ரூபாய் லாஸ் ஆகிடுச்சு, 80,000 ரூபாய் தான் இருக்குது. இன்னும் ஒரு 30,000 ரூபாய்க்கு நம்ம ரிஸ்க் எடுப்போம். ஸோ ரிஸ்க் எடுக்கும்போது நம்ம இழந்த பணத்தை 20,000 ரூபாய் நம்ம லாஸ் பண்ணிட்டோம், அதை எப்படியாவது ரிக்கவர் பண்ணணும். அப்போ ஒரு 30,000 ரூபாய்க்கு நம்ம ரிஸ்க் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அகைன் நம்ம என்ன பண்ணுறோம், குவாலிட்டி ட்ரேடிங் பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம மேலே வந்துடுவோம், ரிக்கவர் ஆயிடுவோம். ஆனால் அகைன் நம்ம quantity ட்ரேடிங் பண்ணும்போது அகைன் லாஸ், மறுபடியும் ஒரு 30,000 ரூபாய் நம்ம லாஸ் பண்ணிடுறோம். எப்போது இந்த ரிக்கவரி ட்ரேடிங் மோடுக்கு போயிட்டு quantity ட்ரேடிங் பண்ணும்போது. சரி, ஓகே, இப்போ 50,000 ரூபாய் காலி ஆயிடுச்சு. இப்போ நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு முறை நம்ம லாஸ் பண்ணாவே 3 மடங்கு நம்மளுடைய சைக்கலாஜிக்கலாக நம்ம அஃபெக்ட் ஆயிடுவோம். இப்போ ரெண்டாவது முறை ஆகும்போது என்ன ஆகும், 6 மடங்கு அதிகமாக நம்மளுடைய சைக்கலாஜிக்கலாக நம்ம அஃபெக்ட் ஆகிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ரிக்கவரி மோடு, அதாவது ரிக்கவரி ட்ரேடிங் மோட்லேருந்து ரிவெஞ்ச் ட்ரேடிங் மோடுக்கு நம்ம மாறிடுவோம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், சரி 50,000 ரூபாய் தான் இருக்குது, விட்டதை பிடிக்கணும்டா, மார்க்கெட்டை நாமளா அப்படிங்கிறத பார்த்துடலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற 50,000 ரூபாய்க்கு நம்ம ரிஸ்க் எடுப்போம். இல்லை இந்த இடத்துலேருந்து நம்ம ஒரு குவாலிட்டி ட்ரேடிங் பண்ணோம்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ரிக்கவர் ஆகிட்டு நம்ம மேலே வந்துடலாம். ஆனால் இங்கேயும் நம்ம என்ன பண்ணுவோம், quantity ட்ரேடிங் தான் பண்ணுவோம். அப்போ அகைன் அந்த 50,000 காலி. எங்கள் ரிவெஞ்ச் ட்ரேடிங் மோடில் 1 லட்சம் அப்படிங்கிற ஒரு சாதாரண ஒரு அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு ஒரு ரீட்டைல் ட்ரேடர்ஸ் ஆகிய நாம் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் மார்க்கெட் ஆக்சுவலாக. ஸோ அவங்ககிட்ட மோதி நம்ம ஜெயிக்க முடியுமா? கண்டிப்பாகவே முடியாது. கரெக்டுங்களா? ஸோ அப்போ மார்க்கெட் போகிற போக்கில் போனால் தான் நம்ம ப்ராஃபிட் புக் பண்ண முடியும். மார்க்கெட்டை நீயே நானே பார்த்துருவோம்டா அப்படின்னாக்கா கண்டிப்பாகவே செமத்தியாக அடி வாங்கிட்டு தான் வருவோம். கரெக்டுங்களா? அப்போது முதல்ல நம்ம என்ன பண்ணோம், குவாலிட்டி ட்ரேடிங் நம்ம பண்ணியிருந்தோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை, வர்ற ப்ராஃபிட்டை பாக்கெட்டில் போட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் quantity ட்ரேடிங் நம்ம பண்ணோம்னா நம்மளுக்கு லாஸ் தான் வரும். அப்போ லாஸ் வரும்போது அடுத்து ரிக்கவரி ட்ரேடிங் மோடுக்கு போவோம். 2 மடங்கு ரிஸ்க்கை வச்சு நம்ம அகைன் நம்ம ட்ரேடிங் பண்ணுவோம், quantity ட்ரேடிங். அப்போவும் கண்டிப்பாகவே லாஸ் தான் ஆகும். அடுத்து revenge ட்ரேடிங் மோடுக்கு போவோம். அங்கேயும் வந்து quantity ட்ரேடிங் தான் பண்ணுவோம். அங்கே quantity ட்ரேடிங்கும் நம்மளுக்கு ஆட் ஆயிரும், recovery ட்ரேடிங் ஆட் ஆகிடும், revenge ட்ரேடிங் ஆட் ஆயிரும். ஆக மொத்தமாக எல்லாம் போட்டு ஒரு குவான்டிட்டியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணி பண்ணி நம்ம ட்ரேடிங்கை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அக்கௌண்ட் ஃபுல்லாகவே வாஷ் அவுட் ஆயிரும். கரெக்டுங்களா? அப்போ குவான்டிட்டி ட்ரேடிங்னா என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சிச்சு, குவாலிட்டி ட்ரேடிங்னா என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சிச்சு, ரிக்கவரி ட்ரேடிங்னா என்ன, ரிவெஞ்ச் ட்ரேடிங்னா என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சிச்சு. எதில் ப்ராஃபிட் வரும், எதில் லாஸ் வரும், ஸோ உங்களுக்கு கண்டிப்பாகவே புரிஞ்சிருக்கும். கரெக்டுங்களா? அப்போது நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு ட்ரேடிங் நம்ம பண்ணுறோம்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும். ஸோ குவாலிட்டி ட்ரேடிங் நம்ம பண்ணுறோம், ஒரு ரீசனபிளான ப்ராஃபிட், ஒரு ரீசனபிளான லாஸ், எக்ஸிட் ஆயிடுறோம். சிம்பிள். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, அடுத்தடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.